வந்தே மாதரம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. கிருஷ்ணா குருவாயூரப்பா, கிருஷ்ணா குருவாயூரப்பா, கிருஷ்ணா குருவாயூரப்பா என்ற குருவாயூரப்ப பகவானே துணை. நீங்கள் இந்த காணொளியில் பார்த்து கொண்டு கொண்டிருக்கிற புண்ணியஸ்தலம் பாரத நாட்டில் மிகவும் பிரசித்தி பெற்ற குருவாயூரப்பன் கோவில். குருவாயூர் புண்ணியஸ்தலத்தில் நமக்கு அப்பனாக அமர்ந்து நமக்கு பேரருள் புரிகிற குருவாயூரப்ப பகவானுடைய புண்ணியஸ்தலம்தான் இந்த காணொளியில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். குரு பகவானுக்கும் வாயு பகவானுக்கும் அப்பன், நமக்கும் அப்பனேதான். இருந்தாலும் அவர்கள் இருவருக்கும் அப்பன் என்கிற பொருள் உடைய அந்த இரண்டு இறையம்சம் பொருந்திய அந்த புண்ணிய கிரகங்கள் தான் இந்த இறைவன் இந்த இந்த புண்ணிய ஸ்தலத்தில் அமர்ந்து நமக்கு பேரருள் புரிவதற்கு ஸ்தாபித்த இரண்டு இறையம்ச புண்ணிய கிரகங்கள். குரு கிரகம், வாயு கிரகம். குரு கூட்டல் வாயு கூட்டல் அப்பன், குருவாயூர் அப்பன். இந்த குருவாயூர் கோவில் உங்களுக்கு நிறைய தகவல்கள் தெரிந்திருக்கும். அதாவது நம் புண்ணிய பாரதம், புண்ணிய பாரத்தில் ஏறத்தாழ ஏழு லட்சம் கிராமங்கள், ஏறத்தாழ ஆயிரத்துக்கும் அருகாமையில் உள்ள புண்ணிய நகரங்கள். இப்படி எந்த கிராமத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் எந்த நகரத்தை எடுத்துக்கொண்டாலும் மிக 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 புண்ணியம் நிரம்பியவையாகவும் விசேஷம் நிரம்பியவைகளாகவும் தெய்வாம்சம் நிரம்பியவைகளாகவும் மிகச் சிறப்பானவைகளாகவே தான் இந்த புண்ணிய பாரதம், இந்த இந்திய திருநாட்டினுடைய ஒவ்வொரு இடத்தையும் நாம் சொல்ல முடியும். இப்படி உலகிலேயே இந்த புண்ணிய பாரத நாட்டில் மட்டுமே இந்த சிறப்பு உள்ளது. இப்படி நீங்கள் எந்த கிராமத்தை எடுத்துக்கொண்டாலும் ஒரு பெரும் வரலாறும் பெரும் ஒரு தெய்வ அம்சமும் பெரும் விசேஷமான தகவல்களும் அந்த கிராமத்துக்கும் இருக்கும், அந்த நகரத்துக்கும் இருக்கும். ஏனால் இந்த பாரத நாடு பழம்பெரும் நாடு, ரொம்ப ரொம்ப பழமையான நாடு. ரொம்ப பழமை மிகுந்த நாடு என்றாலே அந்த நாட்டுக்கு விசேஷம் நிரம்பியவையாக இருக்கும். அப்படி பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீர் அதன் புதல்வர் இந்நினை வகற்றாதீர். மகாகவி பாரதி நமக்கு அருளிய பாடல் வரிகள். நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கிற கோபுரம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்கிற மகாமந்திரம் பொருந்திய குருவாயூர் புண்ணியஸ்தலத்தில் குருவாயூரப்பனாக நமக்கு பேரருள் பேரருள் புரிந்து பெருவாழ்வு வாழ வைக்கக்கூடிய கிருஷ்ண பகவானுடைய ஆலயம். இந்த ஆலயம் நாராயண பட்டத்திரி என்கிற ஒரு மிகப்பெரிய மகான், அவருடைய தவ வலிமையாலும் இந்த கோவில் மிகப்பெரிய பிரசித்தியை அடைந்தது. அதாவது ஒரு மனிதனோ ஒரு மனித கூட்டமோ ஒரு இறைவனை கொண்டாடும் பொழுது அந்த இறை மகிழ்ச்சி அடைந்து அது தன்னை மிகப்பெரிய அளவில் விகசனம் செய்ய ஆரம்பிக்கும், விகாசம் செய்ய ஆரம்பிக்கும். அப்படி நாராயண பட்டத்திரி என்கிற அந்த மகான் இந்த கோயில் பிரசித்தி அடைவதற்கு அவரும் ஒரு மிக முக்கியமான காரணம். நாராயண பட்டத்திரி அவருடைய வாழ்க்கை வரலாற்றை மிகச் சுருக்கமாக சொல்லிவிடுகிறேன். அதாவது நாராயண பட்டத்திரி அவர் எழுதியதுதான் நாராயணியம் என்கிற ஹிந்து மத நூல்களில் மிக முக்கியமான நூலான நாராயணியத்தை அருளியவர் நாராயண பட்டத்திரி. மேல்பத்தூர் மனா, அவருடைய வீட்டின் பெயர் மேல்பத்தூர் மனா, மனா என்றால் வீடு, மேல்பத்தூர் நாராயண பட்டத்திரி. இந்த கோவிலினுடைய பரதநாட்டிய அரங்கேற்ற அரங்கத்தினுடைய பெயர் கூட மேல்பத்தூர் என்றுதான் பெயர். இது குருவாயூர் புண்ணிய ஸ்தலத்தினுடைய தெய்வ திருக்குளம், தெய்வ திருக்குளம். அந்த நாராயண பட்டத்திரி தன்னுடைய குருகுல வாசத்தின் பொழுது அவருடைய குருவுக்கு மிக கொடூரமான ஒரு நோய் பாதித்திருந்த பொழுது, குரு குரு பகவானே, இந்த நோயை எனக்கு மாற்றிக் கொடுங்கள், இதை நான் குருதட்சணையாக கேட்கிறேன் என்று அந்த குருவிடம் வேண்டிக் கொள்ள, அந்த குரு பலமுறை மறுக்க, மீண்டும் மீண்டும் அந்த சிஷ்யனாகிய நாராயண பட்டத்திரி அந்த குரு குருவிடம், இல்லை குருவே, இதுதான் எனக்கு நீங்கள் தரக்கூடிய ஒரு பெரிய வரமாகவும் நான் உங்களுக்கு தரக்கூடிய குருதட்சணையாகவும் சிந்திக்கிறேன். ஆகையால் நீங்கள் இந்த நோயை என்னிடம் மாற்றி விடுங்கள், நீங்கள் சுகமடைந்து விடுங்கள் என்று வேண்ட அந்த நோயை அந்த இளைஞர் பிராயத்தில் உள்ள, இளைய பிராயத்தில் உள்ள, மாணவ பிராயத்தில் உள்ள நாராயண பட்டத்திரி அந்த நோய்வாய்ப்பட்டு, அந்த நோய் அந்த நோய் ஒவ்வொரு க்ஷணமும் லட்சம் ஊசிகளால் உடலில் குத்துவது போன்று பெரும் வேதனையுடைய பெரும் வலியுடைய ஒரு விதமான நோய். அந்த நோயுடனேயே இந்த பகவான் கிருஷ்ணரை இவர் மனமுருகி நெகிழ்ந்து ஐக்கியமாகி வழிபடுகிறார், பாடுகிறார். அப்படி ஒரு பாடலை நாராயண பட்டத்திரி என்கிற அந்த மகான் குருவாயூர் குருவாயூரப்ப கிருஷ்ண பகவானை போற்றி ஒரு பாடலை, நான்கு வரியுடைய பாடலை, திருவள்ளுவர் இயற்றிய மிகச்சிறப்பான திருக்குறள் இரண்டு அடி உள்ளது போன்று இது நான்கு அடிகள் உள்ளது. அந்த ஒரு நான்கு அடி உள்ள ஒரு பாடலை இவர் பாடி நிறைவு பெறும் பொழுது, அதே இது சரிதான் என்று பகவான் கிருஷ்ணர் சொன்னால்தான் அடுத்த பாடலுக்கு இவர் பயணிப்பார். இந்த நோயாளியான மிகச்சிறந்த கிருஷ்ண பக்தரான மகா தபஸ்வியான அந்த மகான் நாராயண பட்டத்திரி பகவான் கிருஷ்ணர் இந்த நான்கு வரிகள் நான் உன்னை போற்றியது சரியா என்கிற தொனியில் இந்த பாடலை நாராயண பட்டத்திரி பாடுவார். சரி என்று பகவான் கிருஷ்ணர் சொல்ல வேண்டும். அது மலையாளத்தில் அதே என்று அவர் உரைப்பார். அடுத்த நான்கு வரிக்கு செல்வார். அதன் நிறைவாகவும் பகவான் அதே சரி என்று சொல்ல வேண்டும். நாராயண பட்டத்திரி அடுத்த நான்கு வரியில் இதே இறைவனை போற்றுவார். இப்படி நான்கு வரிகள் நான்கு வரிகள் நான்கு வரிகள் குருவாயூரப்பனை அவர் போற்றி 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 துதிப்பார். அந்த துதிக்கும் பொழுது அந்த ஒவ்வொரு நான்கு வரியின் நிறைவிலும் இறைவன் சரிதான் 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 என்று அவரே பதில் உரைப்பார். பாருங்க, எவ்வளவு மகத்துவம் நிறைந்த ஒரு பக்தன், எவ்வளவு மகத்துவம் நிறைந்த ஒரு பக்தன். அவன் அந்த இறைவனை போற்றி பாடுவதை தன்னை போற்றுவதே தன்னுடைய பெருமையையே தன்னுடைய புகழையே பரிச்சார்த்தம் செய்து அந்த இறைவன் ஒத்துக்கொள்ள வேண்டும். ஒத்துக்கொண்டால் மட்டுமே மீண்டும் புகழ்வேன், மீண்டும் நான் பாடுவேன் என்று ஒரு தீவிரமான பக்தன் தான் நாராயண பட்டத்திரி. ஆகையால் இந்த ஆலயத்துக்கு பாரத நாட்டின் அனைத்து இந்து சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் சனாதன தர்மவாதிகளும் கட்டாயம் வந்து இந்த கோவிலை தரிசித்து இந்த குருவாயூர் குருவாயூரப்ப கிருஷ்ண பகவானுடைய பேரு பேரருள் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும். இந்த ஸ்தலம் நிறைய திருவிளையாடல்கள் நிகழ்த்தப்பட்டது. இந்த கோவிலுக்கு ஒரு மிகப்பெரிய யானை பராமரிப்பு மையமும் உள்ளது. ஆகையால் அதுக்கு அருகாமையில் அந்த யானை பராமரிப்பு மையத்துக்கும் நாம் சென்று பார்க்க முடியும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா குருவாயூரப்பா.
இது மட்டும் சொல்லிடுங்க.
இந்த புண்ணியஸ்தலமான குருவாயூர் குருவாயூரப்பனுடைய ஸ்தலத்துக்கு வந்து நீங்கள் பேர் அருள் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்றால் கோவிலை நன்றாக இறைவனை நன்றாக மனமுருகி வேண்டி அந்த கோவிலின் ஒரு மூலையில் உள்ள பகவதி கோவில் வழிபட்டு அதற்கு அருகாமையிலேயே ஒரு பலகையில் எழுதியிருக்கும், இந்த குருவாயூர் பகவான் கிருஷ்ணனின் குருவாயூரப்பனின் பரிபூர்ண அருளை பெற வேண்டும் என்றால் இந்த கோ பகவான் கிருஷ்ணன் அமர்ந்து அருள்பாலிப்பதற்காக இந்த கோவிலை தந்த மகிமியூர் சிவக்ஷேத்திரம், இந்த கோவிலுக்கு மிக அருகாமையில் அரை கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மகிமியூர் சிவசேத்திரத்துக்கு சென்று அந்த மகாதேவரையும் வணங்கினால் மட்டுமே இந்த புண்ணிய யாத்திரை நிறைவு பெறும். அப்பொழுது மட்டுமே உங்களுக்கு குருவாயூரப்பனின் பேரருளும் கிடைக்கும். அப்பொழுது மட்டுமே பேரு பெருவாழ்வும் வாழ முடியும். ஆகையால் குருவாயூர் குருவாயூரப்பனை மட்டும் வணங்கிவிட்டு நீங்கள் திரும்ப வந்துவிட்டால் ஆகையால் குருவாயூர் செல்லும் மெய்யன்பர்கள், ஹிந்து ஆன்மீக பக்தர்கள் குருவாயூர் குருவாயூரப்பனை மட்டும் வணங்கிவிட்டு திரும்ப வந்தால் அந்த யாத்திரை பூர்ணமடையாமல் முழுமை பெறாமல் தான் இருக்கும். குருவாயூரப்பனை வணங்கிவிட்டு அரை கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மம்மியூர் என்று த தவறாக அழைக்கப்படக்கூடிய மகிமையூர் மகாதேவ கஷேத்திரம் என்று அழைக்கக்கூடிய சிவபெருமானையும் வணங்கினால் மட்டுமே அந்த யாத்திரை பூர்ணமடையும். இறை குருவாயூரப்பன் மற்றும் அந்த சிவபெருமானுடைய பேரருளும் கிடைக்கும், பெருவாழ்வும் வாழ முடியும். ஐயால் கட்டாயம் குருவாயூர் குருவாயூரப்பனை வணங்கிவிட்டு உடனேயே மம்மியூர் மகிமையூர் மகாதேவ சிவபரம்பொருளையும் வணங்கி நீங்கள் அந்த யாத்திரையை முழுமை பெறுங்கள். முழுமை பெற்று இறைவனுடைய பேரருள் பெற்று பெருவாழ்வு வாழுங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹர் ஹர் மகாதேவ்.
சிறப்பு.